Hi friends, welcome back to A K France channel. Some person என்கிட்ட கேட்ட கொஸ்டின், உங்களுக்கு நான் கமெண்ட்டே பண்ண முடியல, உங்களுடைய கமெண்ட் எல்லாமே க்ளோஸ் ஆகியிருக்கு, டீஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க சொன்னாங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, சம் மந்த் பிஃபோர் ஒரு வியூவர்ஸ் வந்து என்கிட்ட légal information கேட்டாங்க. அதாவது அவங்க ஃப்ரான்ஸ் கண்ட்ரியில் இருக்கிறாங்க, அவங்களுடைய வீசா எக்ஸ்பயர் ஆகிடுச்சு. வீசா எக்ஸ்பயர் ஆனாலும் அவங்க கண்டினியூ பண்ணுறாங்க, ஃப்ரான்ஸில் ஸ்டே பண்ணுறாங்க. ஸோ இது சம்மந்தமாக பர்சனலாக அவங்க கொஸ்டின் என்கிட்ட கேட்கும்போது எல்லாருமே வந்து அவங்களுடைய கமெண்ட்டை வந்து ரீட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய ப்ரைவசி பாதிக்குது இதனால். அந்த ஒரு ரீசனுக்கு தான் நான் கமெண்ட்டை வந்து டீஆக்டிவேட் பண்ணேன். மெயிலில் எல்லாமே வந்து அவங்க ஷேர் பண்ணுறாங்க. அதாவது யாருக்காவது ஏதாவது லீகல் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா எனக்கு மெயிலில் இப்படி இருக்குது, என்னுடைய அட்ரஸ் இது, என் பேர் என் பேர் இது, என்னுடைய ஃபோன் நம்பர், நான் இந்த ஸ்டேட்டில் ஃப்ரான்ஸில் இருக்கேன், எனக்கு வீசா ஆஃபீஸ் இப்படி ரெனுவல் பண்ண மாட்டுது என்னுடைய வீசா, நான் என்ன செய்யணும் சொல்லி எல்லாமே அவங்களுடைய பர்சனல்லாம் ஷேர் பண்ணும்போது நான் கமெண்ட்டில் அவங்க இந்த கொஸ்டின்லாம் கேட்டாங்கன்னா மற்றவங்க எல்லாமே அவங்களுடைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய ப்ரைவசியை ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு தான் நான் கமெண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சேனல் குக்கிங் சேனல் கிடையாது, அதனால் நான் கமெண்ட் ஓப்பன் பண்ணி வச்சு அதில் ரிப்ளை பண்ணுறதுக்கு இது légal information சேனல். ஸோ ஏதாவது லீகல் கொஸ்டின் இருந்துச்சுன்னா அவங்க மனசு விட்டு இப்படி இருக்குது என்னுடைய சுச்சுவேஷன், இப்படி இருக்குது ப்ராப்ளம், நான் என்ன பண்ணணும்னு அவங்க மெயிலில் வந்து கேட்குறது ஈஸி. கமெண்ட்டில் கேட்குறது அவங்களுடைய ப்ரைவசியும் பாதிக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்கு தான் கமெண்ட் க்ளோஸ் ஆகியிருக்கு. கரண்ட்லி நான் ஷார்ட் வீடியோ ஒன்லி யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டு வரேன். நான் யூடியூப் வந்த ரீசனே கோவிட் சமயத்தில் தான் இந்த யூடியூபே க்ரியேட் பண்ணேன். Because அப்போ நிறைய டைம் இருந்தது, எல்லாருக்குமே தெரியும் யூனிவர்சிட்டி கிடையாது, எல்லாமே வந்து லாக் ஆகி இருந்துச்சு, நம்ம லாக்டவுனில் இருந்தோம். அதுவும் நான் இந்தியாவுக்கு வக்கேஷன் வந்தப்போ இந்த கோவிட் வந்துருச்சு. ஸோ டூ இயர்ஸ் நான் இந்தியாவில் ஸ்டே பண்ண வேண்டியது வந்துருச்சு. Because ஃப்ளைட்டும் இல்லை, எப்பயாவது ஒரு ஃப்ளைட் இருந்தது, இருந்தாலும் எனக்கு பயம், வைரஸ் எங்கே நம்மளுக்கும் தொத்திக்க போகுதுன்னு. ஸோ கோவிட் பயத்தாலேயும் ஃப்ளைட் இல்லாத ரீசனாலேயும் டூ இயர்ஸ் நான் இந்தியாவில் ஸ்டே பண்ண வேண்டியதாகிடுச்சு. அந்த நேரத்தில் தான் ரொம்ப போர் அடிச்சுதுன்னு சொல்லி நான் யூடியூப் க்ரியேட் பண்ணேன். ஸோ நம்ம படித்ததையும் மறந்துடக்கூடாது யூனிவர்சிட்டி ஓப்பன் ஆகிற வரைக்கும். ஸோ நான் நிறைய லீகல் இன்ஃபர்மேஷன்லாம் ரொம்ப லாங்காக வீடியோலாம் அப்லோட் பண்ணேன். இப்போ ஸ்டடீஸ் முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் நிறைய டைம் அந்த கோவிடில் இருந்த மாதிரி இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும், அது லாக்டவுன் சமயம். ஸோ இப்போதைக்கு நான் ஷார்ட் வீடியோ ஒன்லி அப்லோட் பண்ணுறேன். பட் டீட்டெயிலாக தான் அப்லோட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஏதாவது கொஷின் இருந்ததுன்னா எனக்கு மெயிலில் நீங்கள் கேளுங்க, நான் அதுக்கும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
என்னுடைய விசா இன்ஃபர்மேஷன் வீடியோ எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Because அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு இந்த விசா சம்மந்தப்பட்டதை எப்படி ப்ரொசீட் பண்ணணும், அதாவது விசா எக்ஸ்பயர் ஆன பிறகு எந்த ஆஃபீஸ் காண்டாக்ட் பண்ணணும், அப்படி அவங்க விசா ரெனுவல் பண்ணலைன்னா அதுக்கு நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், இது மாதிரி சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்லாம் தெரியாமல் இருக்குது. ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு ஃபைல் சப்மிட் பண்ணி அதுக்கு ரிப்ளை வரலைன்னா அதை எப்படி மேற்கொண்டு அப்ரோச் பண்ணுறது, இது மாதிரி சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தான் நிறைய பேருக்கு மிஸ் ஆகுது. Because புதுசாக ஃப்ரான்ஸ்க்கு வரவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியாமல் இருக்கும். ஸோ இது மாதிரி வீடியோ வந்து அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much for வாட்சிங் ஏகே ஃப்ரான்ஸ் சேனல்.